ஹலோ வியூவர்ஸ், நான் உங்களோட லக்ஷ்மி. நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. எல்லாத்துக்குமே ஈக்குவல் இம்பார்ட்டன்ட் இருக்கிறது ரொம்ப நியாயமான விஷயம் தான். அதை நான் வரவேற்கிறேன் தான். பட் இருந்தாலும் எந்த ஒரு தருணத்தில் இருக்கும், பிக் பாஸ் வரப்போகுது, ஒரு டைம் சேஞ்சோட ப்ரெஷர் இருக்குது, நம்ம ஒரு நல்ல டிஆர்பியை காட்டியிருந்தோம்னா பரவாயில்லையே அப்படின்ட்டு இருக்கு. ஏன்னா இந்த வாரத்துக்கான டிஆர்பியை நான் ரொம்ப வெயிட் பண்ணுறேன். அதாவது இப்போ நான் இன்னைக்கு திங்கட்கிழமையோட டிஆர்பி அடுத்த வாரம் வரல அது. ஏன்னா இவங்களே வாலண்டியராக இந்த சீன் தான் கொண்டு வந்துட்டாங்களோ அப்படின்ட்டு இருக்கு. ட்வின்ஸோட சீன் கொண்டு வந்திருக்கலாம், இல்லை வேறு ஏதாச்சும் சீன்ஸ் கொண்டு வந்திருக்கலாம். எக்கச்சக்கமான விஷயங்கள் இருக்குது. ட்வின்ஸ் தான், இல்லை காவேரியோட அந்த ப்ரெக்னன்சி ரிலேட்டடாக ஸ்கேன் பார்க்க போயிருக்கலாம். இந்த மாதிரி எவ்வளவோ விஷயம் இருக்குது. இல்லை விஜயோட டெவலப்மெண்ட்டே கொடுக்கல. விஜய் அவருடைய வேலை, அவர் இங்கே என்ன பண்ணுறாரு அப்படிங்கிறதுக்கு விஜய்க்கு ஏன் அங்கே சீனே கொடுக்கல அப்படிங்கிற மாதிரி எனக்கு ரொம்ப ஒரு வருத்தம். கரெக்டு தானே? எனக்கு தோண மாதிரி உங்களுக்கு தோணுச்சா? ஏன் நான் விஜய்கிட்ட ஏதோ சில சீன்ஸ் எல்லாம் நான் எதிர்பார்த்தேன். தாத்தா விட்டு வந்துட்டாருன்னா ஏதோ அவர் டெவலப் பண்ணுவார் அன்ட்டு ஒருக்கா ரெண்டு தடவை இன்டர்வியூ போயிட்டு அவரோட சைடில் இது பண்ணிட்டு இந்த பக்கம் வளகாப்பை கொண்டு வந்துட்டாங்க. வளகாப்பு இன்னும் கொஞ்சம் எபிசோட் கழிச்சு கொண்டு வந்திருக்கலாம். பிக் பாஸ் வரப்போது நமக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம் தானே. இந்த மாதிரி இருக்கும்போது இவங்களே டைம் ஸ்லாட்ல அந்த டிஆர்பி விட்டு கொடுத்துட்டாங்களோ அப்படிங்கிற மாதிரி எனக்குள்ள ஒரு வருத்தங்க. ஆசைப்படுறோம்ல நம்ம, அந்த சீரியல் மேலே வச்சிருக்க ஒரு அபிப்பிராயம் தானே. ஸோ அது ஒரு விஷயம் தான். மற்றபடி பார்த்தீங்கன்னா எஸ், தொடர்ந்து சேம் சீன் தான். ஒரு பக்கம் வந்து கங்கா ரொம்ப வருத்தத்தில் இருக்காங்க. குமரன் வந்து நல்லபடியாக செய்யணும்னு இருக்காங்க. எல்லா பொறுப்புகளையும் காவிரி கிட்ட கொடுக்குறாங்க. ஏன் விஜய் காவேரியோட ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ரைடு, டூ வீலர் ரைடு கொடுக்குறாங்க. அதுலேயும் கூட இவங்கள பற்றியே பேசாமல் அதையுமே காவேரி யோசிக்காமல் அதை வீட்டில் எங்கேயாச்சும் யோசிச்சு பேசிகிட்டு இருந்திருக்கலாம். ஆனால் இந்த ரைடில் அவங்களுக்கான ஒரு மெமரியாக கொடுத்துருக்கலாம். எல்லா இடங்கள்லையுமே அந்த ஒரு என்ன சொல்கிறது, ஒரு கேள்வியோடவே இருக்க மாதிரி எனக்கு ஒரு வருத்தம். மற்றபடி பார்த்தீங்கன்னா எஸ், நம்ம எப்படி சொல்கிறதுனா ஒரு மேட்ச்சில் லாஸ்ட்டு ஒரு 2 ஓவர் ரொம்ப முக்கியம் இல்லை, அந்த மாதிரி ஒரு விஷயமா நான் இந்த பிக் பாஸ் டைம்லலாம் பார்ப்பேன். அப்போ டிஆர்பியை ஒரு கூடுதலான விஷயங்கள் எபிசோட்ஸ்லாம் கொடுத்துருக்கணும். ஆனால் இது எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா சேனலும் காரணம், டீமும் காரணம். எல்லாரும் டிஸ்கஸ் பண்ணிட்டு தான் அப்படி ஒரு ட்ராக் கொண்டு வராங்க. இது நமக்கே பிக் பாஸ் இன்னைக்கு வருது அப்படின்னு தெரியும்னா அவங்களுக்குலாம் ரொம்ப நல்லாவே தெரியும். அப்போ எல்லாம் தெரிஞ்சு தான் பண்ணியிருக்காங்களோ அப்படின்ட்டு ஒரு பெரிய டிசப்பாயின்மெண்ட்டில் தான் இருந்தேன். ஸோ என்னோட டிசப்பாயின்மெண்ட்டும் அதிகமாக காட்டக்கூடாது, குறைவாக பேசணும் அப்படிங்கிறதான் ஒரு டைம் டிலே எடுத்துக்கிட்டேன். பட் ரொம்ப வருத்தம் தான். விட்டு கொடுக்க முடியாதுங்க ஒரு ஸ்லாட்டை அப்படிங்கிறதான். ஏன்னா நம்ம பேசிகிட்டு இருக்க ஒரு விஷயம் அதனால். பட் இருந்தாலும் இந்த ஸ்லாட்லேயும் அப்படின்ட்டு ஒரு சிலர் ஆறுதலாக சொல்லியிருந்தாங்க, 6:30ல் பெரிய டெவலப் கொடுக்கல, அதனால் மகாநதி நல்லா கொடுக்கும் அப்படின்னு. எல்லாத்தையும் ஒரு பாசிட்டிவான வியூவில் எடுத்துக்கலாம். ஸோ அப்படி ஒரு டெவலப்பும் கொடுக்கும் அப்படின்ட்டு. பட் ஹாட்ஸ்டார்லேயும் பொசிஷன் மாறுது, எல்லா பக்கமும் பார்க்கணும். ஒரு ட்ராக் தான் ரீசன். ஸோ இதுக்கான மக்கள் பார்க்குற அந்த பார்வை அளவு இருக்கு இல்லையா, நேரம், அதுவும் இந்த டிஆர்பியும் நான் அடுத்த வாரம் ரொம்ப எதிர்பார்க்குறேன். இது வந்து மிஸ் ஆச்சுன்னா கண்டிப்பாக அவங்க ஒரு தப்பு பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதான் உங்களுடைய கருத்துக்கள். ஸ்டேடியம்.